உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். The ladies finger என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வெண்டைக்காய். வெண்டைக்காயை பிஞ்சாக வாங்கி ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு எடுத்து அதை துண்டித்து நீரிலிட்டு முக்கால் லிட்டர் எழுநூற்று ஐம்பது எம்எல் நீரில் இட்டு காய்ச்சி மூன்றில் ஒரு பங்காக அதை சுண்ட வைத்து, அதாவது இருநூற்று ஐம்பது எம்எல் ஆக சுண்ட வைத்து அதனோடு சர்க்கரை சேர்த்து அன்றாடம் குடித்து வருகின்ற பொழுது லுகேரியா என்று சொல்லக்கூடிய பெண்களுடைய வெள்ளைப்போக்கை அது போக்குவதாக அமையும். கொனேரியா என்று சொல்லக்கூடிய பால்வினை ஒழுக்கை போக்கக்கூடியதாக அமையும். டைரியா என்று சொல்லக்கூடிய கழிச்சல், வயிற்று கழிச்சல், சீதபேதி, குருதி பேதி, இப்படி பேதியை நிறுத்தக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகவும் இந்த வெண்டைக்காயினுடைய தீநீர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அதனோடு கூட உடலுக்கு குளிர்ச்சி தருவதாக இருந்து த பர்னிங் மிச்சுரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே கோடை காலத்திலேயும் சரி மற்ற காலத்திலேயும் சரி சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சலை போக்குவதாகவும் இந்த வெண்டைக்காய் தீநீர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, த பிட்டர் கார்டு என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது பாகற்காய். இந்த பாகர் இலையை எடுத்து அரைத்து அதை சாறாக பிழிந்து உள்ளங்கைகளிலே பாதங்களிலே ஏற்படுகின்ற எரிச்சலின் மேலே தடவி வருகின்ற பொழுது இந்த எரிச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக, குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இந்த பாகல் இலை சாறு விளங்கும். சாதாரணமாக நமைச்சல் தரக்கூடிய புண்களின் மேலேயும் இந்த பாகல் இலை சாறு போடுவதனாலே நமைச்சலையும் அடக்கக்கூடியதாக விளங்கும். நாம் கொத்துமல்லி சாற்றை கூட இப்படி உள்ளங்கை உள்ளங்காலிலே ஏற்படுகின்ற எரிச்சலுக்கு சிறிது நேரம் தடவி வைப்பதனாலே நல்ல பலன் கிடைக்கும் என்பதையும் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அன்பான நேயர்களே, மல்லிகை என்பது மிகுந்த மணமுடைய ஒரு மலராக நாம் உணர்ந்திருக்கின்றோம். அதிலே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்தோம் இல்லை.
இந்த மல்லிகை ஜாஸ்மினம் சம்பக் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ஜாஸ்மினம் கிராண்டிஃப்ளோரம் என்று கூட இதற்கு பெயர் உண்டு. ஜாஸ்மின் என்று ஆங்கில பெயரை இது பெற்றிருக்கிறது. மாலதி என்று தெலுங்கு பாஷையிலேயும் ஜட்டி என்று சமஸ்கிருத பாஷையிலும் இதற்கு பெயரை கொடுத்திருக்கிறார்கள். இதனுடைய பூக்கள், வேர், இலை அத்துணையும் மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த பூக்களை நாம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. அனைத்து சுரப்பிகளும் அதிகமாக பணி செய்கின்ற நிலையிலே இது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே இந்த பூ தீநீர் உள்ளே இருக்கின்ற வீக்கங்களை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே புழுக்கொல்லியாக இது திகழ்கிறது. அதோடு கூட ஒரு எமனோகோக் என்கின்ற வகையிலே மாத விலக்கை தூண்டக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே இது ஆண்மையை தூண்டக்கூடிய ஒன்றாக, மோகத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. இதனுடைய வேரை வசம்போடு இழைத்து தோல் நோய்களுக்கு போடுகின்ற நிலையிலே அந்த தோல் நோய்களை துடைக்க வல்லதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை வாயிலிட்டு மெல்லுவதனாலே, எப்படி கொய்யா இலைகளை வாயிலிட்டு மெல்லுவதனாலே பற்களிலே இருக்கின்ற பாக்டீரியாஸ் விலகி துர்நாற்றத்தை வெளித்தள்ளுகிறதோ அதுபோல இந்த மல்லி இலைகளை இரண்டு மூன்று இலைகளை வாயிலிட்டு மென்று அதனுடைய சாற்றை துப்பி விடுவதனாலே பற்களுக்கு பலமும் பற்களுக்கு நலமும் தரக்கூடியதாக இது திகழ்கிறது. துர்நாற்றத்தை போக்க வல்லதாகவும் இந்த இலை விளங்குகிறது. இந்த மல்லிகை எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மல்லிகை பூக்களை பயன்படுத்தி நெஞ்செரிச்சல், அல்சர், வயிற்று வலி, தூக்கமின்மை, படபடப்பு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மல்லிகை பூக்கள், பனங்கற்கண்டு, பசும்பால், குங்குமப்பூ. ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நீர் விட்டு இதோட மல்லிகை பூக்கள் சேர்த்து வேக வைக்கணும். மல்லிகை பூக்கள் நமக்கு அடுக்கு மல்லி அல்லது ஒற்றை மல்லி, குண்டு மல்லி பூக்கள் எது இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அடுக்கு மல்லி பூக்களாக இருந்தால் நம்ம ஒரு ஐந்து பூக்கள் போட்டோம்னாலே போதுமானதாக இருக்கும். ஒற்றை அடுக்கு பூக்களாக இருந்தால் ஒரு பத்திலிருந்து பதினைந்து பூக்கள் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மல்லிகை பூக்களை நம்ம நீரில் இட்டு இப்போ கொதிக்க வைக்கணும். இந்த பூக்கள் நல்லா வேகணும். இதில் மல்லிகை பூக்களுக்கு ஆஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்து அது செயல்படும். இது இதோட சுவை பார்த்தோம்னா துவர்ப்பு சுவையாக இருக்கும். துவர்ப்பு சுவை எப்பவுமே புண்களை ஆற்றக்கூடிய குணம் நிறைந்த ஒரு சுவை. இதோட நாம பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம்.
அசிடிட்டி அதிகமாக இருக்கிறவங்க, வயிறு எரிச்சல் இருக்கிறவங்க, படபடப்பு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருந்தை எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு அசிடிட்டி அதிகமாகும் பொழுது அந்த படபடப்பு உண்டாகும். அதே போல தலைவலியும் உண்டாகும். அந்த சமயத்துல நம்ம மல்லிப்பூ தீநீர் எடுத்துக்கிட்டோம்னா இமீடியட்டா நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். மல்லிப்பூ நல்லா வெந்து பழுப்பு நிறமா மாறணும். மல்லிகை பூக்களை நம்ம புற மருந்தாவும் பயன்படுத்தலாம். பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு சில நேரத்துல மார்பகத்துல பால் கட்டி உண்டாகும். அவர்களுக்கு அதிகப்படியான வலியும் அந்த சமயத்துல காய்ச்சலும் உண்டாகும். அப்படி இருக்கும் பொழுது மல்லிகை பூக்களை அரைச்சிட்டு மேல்பற்றா பயன்படுத்திட்டு வரும் பொழுது அவர்களுக்கு பால் கட்டி குணமாகும். அதனால உண்டான வலியும் சரியாகும். அதே போல மல்லிகை செடியோட இலைகளை நம்ம காலாணிக்கான மருந்தா பயன்படுத்தலாம். காலாணி இருக்கும் பொழுது நமக்கு பாதத்துல அதிகப்படியான வலி இருக்கும், கால் கீழே வைக்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மல்லிகை இலைகளை எடுத்து நல்லா அரைச்சிட்டு அதோட கொஞ்சம் மஞ்சளும் விளக்கெண்ணையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பற்றா போட்டுட்டு வரும் பொழுது காலாணினால உண்டான வலி கம்மியாகும். அந்த இடமும் நல்லா சாஃப்ட் ஆகும், அங்கே இருக்கிற ஹார்ட்னஸ் குறையும். மல்லிகை செடியோட இலைகளை நம்ம தொண்டை வலிக்கான மருந்தா பயன்படுத்தலாம். தொண்டை வலி இருக்கும் பொழுது மல்லிகை செடியோட இலைகளை எடுத்து நெய்யில நல்லா வதக்கிடணும். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு பொடியை நறுக்கிட்டு நெய்யில வதக்கிட்டு நம்ம ஒற்றடம் கொடுத்துட்டு வரும் பொழுது தொண்டை வலி கம்மியாகும். அதே போல ஈறுகளில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், பல்ல ஏற்படக்கூடிய வலி, இதற்கெல்லாமும் மல்லிகை பூவை மருந்தா பயன்படுத்தலாம். இந்த இலைகளை நீர்ல இட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு துவர்ப்பான அந்த தண்ணியை கொண்டு நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது நமக்கு வாய்க்குள்ள ஏற்படக்கூடிய புண்கள் ஆறும், ஈறுகள்ல ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, வீக்கம் எல்லாம் சரியாகும். இந்த மல்லிகை பூ இப்ப நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் சேர்த்து வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு கடைசியா குங்குமப்பூ சேர்க்கணும். இதோட கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். மல்லிகை பூக்கள், பனங்கற்கண்டு, பசும்பால் மற்றும் குங்குமப்பூ சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்று எரிச்சல், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், படபடப்பை போக்கக்கூடிய மருந்தாவும், ஆழ்ந்த உறக்கத்தை ஏற்படக்கூடிய ஒரு மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, மல்லிகை பூவுக்கு போக மிகம் உண்டாகும், போக மிகவும் உண்டாகும், பொங்கு கவங்கள், அதனோடு அனல் சூனியம் இவை அண்டுமோ காண் என்று அகத்தியர் குணப்பாடு நூலிலே சொல்லியிருக்கிறார்கள். போகம் மிக அதிகரிக்கும், காமத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இந்த மல்லிகை சூடுவதனாலேயும் சரி, அதனுடைய தீநீரை பருகுவதனாலேயும் சரி, அது காமத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சூனியம் என்று சொல்லக்கூடிய மருந்தீடு, கண்ணேறு என்று சொல்லக்கூடிய கண் படுதல் என்கின்ற நோய்களிலே இருந்து கூட இந்த மல்லிகை நம்மை மாற்றி ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது.
இதனுடைய பூக்களை அன்றாடம் நாம் தீநீராக பருகி வருகின்ற நிலையிலே கேன்சர் என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை கூட நீக்கக்கூடிய, குணமாக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே இந்த பூ தீநீரை உள்ளுக்கு பருகுகின்ற பொழுது வயிற்றிலே இருக்கின்ற வீக்கத்தையும் புண்களையும் வற்றச் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட ருது வர்தினியாக இது திகழ்கிறது. இதனுடைய பூக்களை அரைத்து மார்பகத்தின் மேலே பூசி வைப்பதனாலே அதிகமான பால் சுரப்பு, அதனாலே ஏற்படுகின்ற கட்டி, வீக்கம் இவற்றை கரைக்க வல்ல ஒரு மருத்துவ குணத்தை இந்த மல்லிகை பெற்றிருக்கிறது. மல்லிகை இலைகளை வதக்கி ஒத்தடம் கொடுப்பதனாலே தொண்டைக்கட்டு, தொண்டை கரகரப்பு இவற்றையெல்லாம் நீக்குவதாக திகழ்கிறது. இந்த மல்லிகையினுடைய வேரோடு வசம்பு சேர்த்து அதனோடு சிறிது வெண்ணெய் சேர்த்து தோல் நோய்களான சொரியாசிஸ் போன்ற அத்துணை நோய்களுக்கும் இது ஒரு மேல் மருந்தாக இருந்து பயன் தருகிறது. இந்த மல்லிகை உள்ளுக்கும் பலன் தருகிறது, மேலுக்கும் பலன் தருவதாக விளங்குகிறது. அதனாலே இதிலே எந்த மல்லிகை என்று சந்தேகம் எழுகின்ற நிலையிலே மல்லிகையிலே பல வகை உண்டு. ஜாதி மல்லி, ஊசி மல்லி, அடுக்கு மல்லி, குண்டு மல்லி, இவை அத்துணை மல்லிகையுமே ஒத்த பலனை உடையதாக இருப்பதனாலே எவற்றையும் நாம் பயன்படுத்தலாம். காட்டு மல்லி என்பது அரிதாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. காட்டு மல்லியினுடைய இலைகளை அரைத்து லியூகோடெர்மா என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளிகளின் மேலே பூசுவதனாலே அந்த வெண்புள்ளிகளிலே மாற்றம் ஏற்படும், நிறமியை அது தருவதாக அமையும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மல்லிகை எப்படி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.